வணக்கம் அன்பு நண்பர்களே, பக்தி ஒன் யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பனிரெண்டு லக்னக்குண்டான பன்னிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே கடக லக்னம், அந்த கடகலத்தினுடைய சிறப்புகள், கடக ராசியினுடைய சிறப்புகளை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். கடக லக்னம் என்று சொன்னாலே அவர்களுக்கு அரசியலிலே ஆர்வம் என்பது இயற்கையாகவே பிறந்துவிடும். கடக லக்னமோ கடக ராசியோ, இதிலே குறிப்பாக கடக லக்னத்திலே பிறந்தவர்கள் அரசாளக்கூடிய யோகம் கூட உண்டு. அது அவரவருடைய ஜாதகத்தினுடைய கிரக வலிமையை பொறுத்து அமையும். ஆனாலும் பொதுவாக கடக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அரசியல் ஆர்வம் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த கடக லக்னத்தை ஆளக்கூடிய ஒரு கிரகம் சந்திரன். அங்கே சந்திரன் ஆட்சி பெற்று பிற கிரகங்களோடு குருவோடும் செவ்வாயோடும் சூரியனோடும் இணைந்தால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் கிடைக்கும். கடக லக்னத்திலே பிறந்தவர்கள் இயல்பாகவே கருணை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள், தாயன்பு கொண்டவர்கள், தாயின் மீது சற்று பற்று கொண்டவர்கள். அப்ப அந்த சந்திரன் வந்து அங்கே பலம் பெறுகிற காரணத்தினாலே கடகலக்கம் நான்காவது பாவமாக வருகிறது. கால சக்கரத்தினுடைய அடிப்படையில் நான்காவது ராசியாக வருகிறது. எனவே கடக லக்ன அன்பர்கள் தாயின் மீது பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். தாய் தாயினுடைய சொல்லை கேட்டு மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுகள் உண்டு. கடக லக்னத்தை பொறுத்த வரையிலே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல வந்து பிடிச்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்துல வந்து கெட்டித்தன்மையோடு இருப்பார்கள். பிடித்த விஷயத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதிலே தெளிவாக இருப்பார்கள். கொஞ்சம் சற்று குழப்பம் அடைந்து கொள்வார்கள். ஒரு விஷயத்தை வந்து அவர்கள் முடிவு எடுப்பதற்கு கொஞ்சம் தயங்குவார்கள். தயக்கம் என்பது அவர்களுக்கு கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த தயக்கத்தையும் மீறி அவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் தயக்கத்தை நீங்கள் விட்டொழிக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைப்பதை அப்படியே நீங்கள் சொல்லிவிட வேண்டும், செயல்படுத்தி விட வேண்டும். செயல்படுத்தி விட்டால் உங்களைப் போல வெற்றியாளர்கள் யாருமே கிடையாது. கடகலக்கணத்திலே பிறந்த அன்பர்கள் தொழில் என்று எடுத்துக்கொண்டே எடுத்துக்கொண்டீர்களேயானால் நீர் சம்பந்தமான தொழில் பத்தாம் பாவத்தோடு ஏதாவது கிரகங்கள் என்ன கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்து அவர்கள் நீர் சம்பந்தப்பட்ட தொழில், மீன்பிடி தொழில், அரிசி உணவு தொழில், உணவு என்று சொன்னால் இயற்கையாக விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள், பால் இது போன்ற தொழில்களை நீங்கள் செய்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். ஆக இந்த தொழில் ஸ்தானம் என்பது இவர்களுக்கு மேஷ லக்னமாக வருகிறது. ஆக இந்த மேஷ லக்னம், மேஷத்திலே இருக்கிற செவ்வாய் இந்த கடக லக்னத்தோடு ஏதாவது ஒரு வகையிலே தொடர்பு கொண்டால், பார்வையாகவோ அல்லது சேர்க்கையாகவோ அல்லது சந்திரனோடோ சேர்ந்திருந்தால் இவர்கள் தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். எனவே தொழில் செய்ய, சொந்த தொழில் செய்ய நினைப்பவர்கள் பத்தாம் பாவத்தை ஆய்வு செய்து நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களை நீங்கள் செய்வது என்பது மிகச் சிறந்ததாக இருக்கும் என்று சொல்கிறேன். அதே போல கடக லக்னத்திலே பிறந்த அன்பர்கள் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நண்பர்களை மிகவும் நம்புவார்கள். நண்பர்களை நம்புவதில் இவர்களைப் போல யாரும் இல்லை. ஆனால் நம்பிக்கையோடு நம்புகின்ற நண்பர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பார்த்து பழக வேண்டும். வள்ளுவர் சொன்னதைப் போல தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீராய் இடும்பை தரும் என்பதைப் போல நண்பர்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நீங்கள் நல்ல நண்பராக பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்து அவர் நண்பரை ஆக்கி கொண்டால் நீங்கள் அவர் மீது சிறிதும் ஐயம் கொள்ளக்கூடாது. முழுமையாக நீங்கள் நம்பி ஒப்படைக்கலாம். தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் வள்ளுவன் சொன்ன வாக்கை நாம் பின்பற்ற வேண்டும். அதுக்கு இந்த கடகலக்கணத்துக்காரர்கள் மிக முக்கியமாக நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது பார்த்து சிறந்த நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். தேர்ந்தெடுத்து விட்டால் அந்த நண்பரின் மூலம் கிடைக்கிற உதவி போல் வேறு எதுவும் கிடைக்காது. எனவே மிகப்பெரிய சிறந்த சிறப்புகளை கொண்டிருக்கிற அந்த கடக லக்னம் என்பது உங்களுக்கு அமைந்திருக்குமேயானால், கடக ராசியிலே நீங்கள் பிறந்திருப்பீர்களேயானால் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் தாராளமாக தைரியமாக தொழில் தொடங்கலாம். உங்களுக்குரிய ஒரு தெய்வமாக அம்மன், ஏதாவது ஒரு அம்மனை நீங்கள் வழிபட வேண்டும். அம்மன் வடிவத்திலே இருக்கிற தெய்வம் தான் உங்களுக்கு உதவி செய்வதிலே கை கொடுப்பதிலே சாலச் சிறந்ததாக இருப்பார். எனவே நீங்கள் பார்வதி அம்மனையோ, அதாவது பார்வதி அம்மனையோ, துர்க்கை அம்மனையோ, அங்காள அம்மனையோ, அம்மன் வடிவத்திலே இருக்கிற தெய்வங்களை பெண்களை நீங்கள் மதிக்க வேண்டும், தெய்வங்களாக வழிபட வேண்டும். பெண்களுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் சிறிய உதவிகளாக நீங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். அதே மாதிரி முத்து என்கின்ற ஒரு ரத்தினத்தை நீங்கள் அணிவது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் பொதுவாக. ஆனால் லக்னத்துக்கு உரிய முத்துவை நீங்கள் அணியலாம். பிற கிரகங்களுடைய சேர்க்கை பொறுத்து நாம் ஆய்வு செய்து அணிய வேண்டும். ஆனாலும் பொதுவாக முத்து உங்களுக்கு யோகம் கொடுப்பதாக இருக்கும். அதே போல உணவுப் பொருட்களை நீங்கள் கொஞ்சம் நீர் சம்பந்தப்பட்ட ஒரு கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு, தாகத்தோடு இருப்பவர்களுக்கு நீங்கள் தண்ணீர் தண்ணீர் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். கோடை காலங்களில் குளிர்பானங்களை கொடுத்து உதவி செய்ய வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு சிறந்த பரிகாரங்களாக உங்களுக்கு அமையும், உங்கள் வாழ்வை மேம்படுத்தும் என்று சொல்லி அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.